அப்பா, இன்னைக்கு என்னப்பா நாள்?
அதை மறக்க முடியுமாடா? என்ன சொல்றது?
அப்படி என்னாச்சுப்பா?
சுனாமி நாள் 2024, 25 நடக்குதா இன்னைக்கு? 21 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாரையுமே, ஏன் எங்க வாழ்க்கையே பெரட்டி போட்ட நாள்
அப்படி என்னப்பா ஆச்சு?
சுனாமி நாள். காலத்துல அம்மாவை நான் கல்யாணம் பண்ணல, லவ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபேமிலியா போயிட்டோம். எங்க? பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டோம். ஐயோ, ஏன் கேக்குற? தாத்தா, அதான் உங்க தாத்தா, உங்க அக்கா, யாரோ துப்பு துப்புன்னு நடு கடல் வரைக்கும் ஓட்டாங்க. தண்ணியே இல்லை, தண்ணியே இல்லை, கடல்ல தண்ணியே இல்லைன்ட்டு போயிட்டு, உங்க அம்மா நடக்க முடியாதா? பொறுமையா இட்டுன்னு வந்தேன். அப்ப நாங்க லவ்வர்ஸ், அழகா ஜோடியா கையை பிடிச்சிக்கின்னு ஜாலியா நடந்து போனோம். ஒரு பக்கம் ஜாலி, ஒரு பக்கம் பீதி. பீதினா ஒரே ஆம்புலன்ஸ், ஜனங்களாம் அடிச்சுக்கின்னு அழுவுது, ஓடுது, ஓடியாருது. நம்மளுக்கு அது சுத்தமா தெளிவே இல்லை. நேரா உள்ள போயிட்டோம். நாங்க எப்ப போனாலும் சமுத்திரத்துல போனா, கடல், அதாவது கடல்ல போனா தண்ணி எடுத்து தலையில தெளிச்சுப்போம், மூஞ்செல்லாம் கழுவிட்டு வருவோமேன்ட்டு நாங்க போறோம். முத உங்க அக்காவும் உங்க ஆயா உங்க தாத்தாவும் ஓட்டாங்க. போனா கடல் பெரிய அலை வருது, எல்லாம் துப்பு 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 பாதி தடவை ஓடினவங்கன்னா திரும்பி ஓடியாராங்க. அஷ்டலட்சுமி கோயில் இருக்குது பெசன்ட் நகர்ல. அந்த படிக்கட்டுல நிக்கிறோம். எங்களை தண்ணி வந்து எதுவும் இல்லை. பயந்து நாங்க நேரா ஓடியாந்து பெசன்ட் நகர்ல வேளாங்கண்ணி அம்மா சாமியை கும்பிட்டுட்டு, மாதா அம்மாவை கும்பிட்டுட்டு, ஆச்சா பூச்சுன்னு ட்ரெயின், பஸ்ஸு எது கிடைக்குதோ பூச்சின்னு ஓடியாந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா இன்னைக்கு சுனாமி, லட்சக்கணக்கில் மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. அதனால சொல்றேன், யாருக்கிட்ட சொன்னாலும் எனக்கு இதை நம்ப மாட்டாங்க, நாங்கெல்லாம் அன்னைக்கு சுனாமில இருந்தோம்ட்டு. ஆனா இன்னைக்கு மறுபிறப்பு தான் எங்களுக்கெல்லாம். உன்னை ஒன்று பெற்றிருக்கிறோம், உங்க அண்ணனை பெற்றிருக்கிறோம், ஜாலியா இருக்கிறோம் இப்போ. ஆனா அன்னைக்கு நாங்க செத்துருந்தோம்னா எங்களுக்கு கல்யாணம் கூட நடந்திருக்காது. இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் கடவுள் கிருபையில. வணக்கம். ஆனா இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருமே Sheela dreams லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது இது மாதிரி அனுபவம் இருந்தா சொல்லுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். அதை விட இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 2 நிமிஷம் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் உங்க குழந்தைங்கிட்டையும் சொல்லுங்க. ஏந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இறந்த நாள் சுனாமி தினம். ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துங்க சார். நீங்களும் கண்ணை மூடிட்டு அப்படியே கொஞ்சம் 2 நிமிஷம் இருப்போமா? ப்ளீஸ் சார், சிரிக்க வேண்டாம். நன்றி சார்.